அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அமல்களில் மிகச் சிறந்ததும் உங்கள் அரசனிடம் மிக தூய்மை மிக்கதும் உங்கள் அந்தஸ்துகளை அதிகம் உயர்த்தக்கூடியதும் தங்கம் வெள்ளிகளை செலவு செய்வதை விட உங்களுக்கு சிறந்ததும் எதிரிகளை போரில் சந்தித்து அவர்களது கழுத்துக்களை நீங்கள் வெட்ட அவர்கள் உங்களது கழுத்துக்களை வெட்டுவதை விட சிறந்ததுமான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு தோழர்கள் ஆம், சொல்லித்தாருங்கள் என்றார்கள். அல்லாஹுவை நினைவு கூர்வதுதான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தனது இறைவனை நினைவு கூறுபவருக்கும் நினைவு கூறாதவருக்கும் உள்ள உதாரணம் உயிருள்ளவன் மற்றும் இறந்தவனைப் போன்றதாகும்.